Mayiladuthurai A T S Tamilselvan, மாநில சோழிய வேளாளர் சங்கத்தின் துணைத் தலைவர் உங்களோடு பேசுகிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சோழிய வெள்ளாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கீங்க.
ஆமாம்,
வர ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மிகப்பெரிய மாநாடு நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. உங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் களப்பணிகள் எந்த அளவில் இருக்குது? இந்த மாநாட்டுக்கான முன்னேற்பாடு எப்படி இருக்குது? உங்களோட நோக்கம், திட்டமிடலாம் எப்படி சார் இருக்குது?
இங்கே மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு நான் தலைவராக இருக்கிறேன். இங்கே இருக்கிற இனப்பெருமக்களை அழைத்து இரண்டு முறை கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவர்கள்ட்ட வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக, வார்டு வாரியாக நமது இனப்பெருமக்களுக்கு ஒரு லிஸ்ட்டு எடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அதில் குறிப்பாக அவர்களுடைய இல்லத்தில் யார் தலைவராக இருக்காங்களோ அவங்களுடைய செல் நம்பரை அவசியமாக பதிவு பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னு கேட்டால் அந்த மாநாடு மட்டுமல்ல, வருங்காலங்களிலும் நமது இனத்தை சார்ந்த செய்திகளெல்லாம் சென்றடையணும் சொல்லி சொன்னாக்கா இன்றைக்கி எளிய முறையில் இன்றைக்கி ஊடகங்கள் இருக்கிறதுனால அதை நம்ம ஒவ்வொருத்தரையும் எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த மயிலாடுதுறை நகரத்தை பொறுத்த வரைக்கும் நகரத்தில் நிறைய பேர் நம்ம இன மக்கள் கவுன்சிலராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கட்டாய விடுப்பாக உங்கள் வார்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா வார்டில் இருக்கிற நம்மளுடைய இனப்பெருமக்களோட முகவரியும் தொலைபேசி எண்ணும் வேணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக ஏற்கனவே திருச்சியிலேருந்து அவங்கள வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை இங்கே இந்த மாவட்டம் முழுவதும் பகிர்ந்திருக்கிறோம். இங்கே மாவட்டத்தில் இருக்க பொறுப்பாளர்களும் அவர்களுடைய குரூப்லேயும் போட்டுட்ருக்காங்க. போகிற இடங்கள்லையும் இதை வந்து தெளிவாக சொல்லிட்டு இந்த மாநாடு வந்து எதற்காக நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று, நம் முன்னோர்கள்லாம் மிக சிரமமாக கஷ்டப்பட்டு பாடுபட்டு தேடி கொடுத்த நம்ம இன ஒற்றுமையை குறைஞ்சிடக்கூடாது. அது மட்டுமல்ல, மற்ற இனங்களில் இருக்கக்கூடிய ஒற்றுமை போலவே நம்மளும் இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் வருங்கால சந்ததிகளுக்கெல்லாம் இனத்தோட அருமை தெரியாமல் இருக்கிறத தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் ஒவ்வொரு இல்லந்தோறும் சென்றும் ஒவ்வொரு நண்பர்கள்கிட்டையும் தெரிவிச்சுட்டோம்.
சரி சார். இப்போ முப்பது வருடத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாநாடு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னை வரைக்கும் வந்து அந்த முப்பது வருடத்துக்கு முன்னாடி நடந்த மாநாடு வந்து பேசு பொருளாக இருக்குது. இப்போது வரக்கூடிய மாநாடு வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எவ்வளோ எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு சார்?
தாக்கங்கிறது என்னென்னா, நீண்ட நாளாக விடுபட்டு போயிட்டேன்னு ஏங்கி இருந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி ஒரு தூண்டுதலாக மகிழ்ச்சியாக இருக்குது. யாரை பார்த்தாலுமே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள்லாம் எங்கேயும் வெளியில் வர்றதில்லை, வேலைக்கு போகிறதில்ல. சாதாரணமாக ஒரு ப்ளஸ் டூ படிச்சிட்டாலே எல்லா பிள்ளைகளும் வேலைக்கு போகிறாங்க. அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்களுடைய இனம் ஜாதி எங்கே போனாலும் அது அவசியங்கிற நிலையினால் இது நிச்சயமாக நாமளும் கலந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம், இதுவரைக்கும் நடக்காமல் இருக்கிற விஷயம் நடக்குதுங்கிற மகிழ்ச்சியில் நம்ம இன பெருமக்கள் இருக்காங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து எவ்வளோ பேர் வந்து மாநாட்டுக்கு திரளுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
ஒரு குறைச்சலாக ஒரு ஐயாயிரம் பேராவது அழைச்சிட்டு வரணுங்கிறத கட்டளையிட்டிருக்கேன்.
சரி சரி சார்.
ஒவ்வொரு இந்த மாவட்டம் முழுவதிலும் கிராமம் நகரம் எல்லாத்துலேயும் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் பேருக்கு குறையக்கூடாது. அது எல்லோருமே ஒரு இடத்த குறிப்பிட்டு அந்த இடத்துக்கு முன்பின் சென்றாலும் கூட அங்கே திருவரம்பூர் அளவில் எல்லாருமே வெயிட் பண்ணி இருந்து ஒரே அணியாக ஒரே நம்ம ஊர் வண்டியாக பெருந்திரளான மக்கள் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே நிறைய பேர் பஸ்ஸுக்கும் வேனுக்குமே அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறது தான் இதில் உள்ள நிலையில் இப்போ இதுவரைக்கும் ஏற்பாடு செய்திருக்கோம்.
சார், உங்களுடைய வயது அனுபவத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் கடந்து வந்திருப்பீங்க, நிறைய பாதைகளில் பயணிச்சிருப்பீங்க. உங்கள் இளைஞர் பருவத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர் பருவத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் வந்து ஒரு கல்லூரி வாசல்லே கால் வைக்காத ஒருத்தன். ஆனால் அதனோட படிப்பினுடைய அருமை கருதி என்னோடய பிள்ளைகள் எல்லாம் டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி படிக்க வச்சுருக்கேன். அதோடு மட்டும் இல்லை, நான் பல்வேறு தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு யூனிவர்சிட்டிக்கெல்லாம் கெஸ்ட் லெக்சரராக போய் கலந்துருக்கேன். அங்கே எல்லாரையுமே வலியுறுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசிவிட்ட வார்த்தை, தொடுத்து விட்ட அம்பு, கடந்து விட்ட காலம் மீண்டும் மீண்டும் பெற முடியாது. ஆகவே படிக்க வேண்டிய காலத்தில் தங்களால் இயன்ற அளவு, முடிந்த அளவு, எவ்வளவு முடியுமோ அதை படித்து விடுங்கள். அப்படி படித்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. ஒரு டிவி சேனலில் கூட ஒரு தனி மனித வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது முயற்சியின்மையா, வறுமையா, அறியாமையா என்கிற தலைப்புக்கு நான் அறியாமை என்ற தலைப்புக்கு நான் நடுவராக இருந்தேன். அப்போது சொன்னேன், படிக்க வேண்டிய காலகட்டத்தில் படித்து விட்டால் நிச்சயமாக முயற்சி வந்துவிடும், முயற்சி வந்துவிட்டால் வறுமை நீங்கிடும்னு சொன்னேன். அதை உலகெங்கும் பார்த்துட்டு என்னை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுபோல் இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்கள் நிச்சயமாக இளைஞர்கள் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று கேட்டால், நிச்சயமாக தன்னால் முடிந்த அளவு படித்து விட்டார்களே ஆனால்தான் வருங்காலங்களில் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குடும்பமும் சிறப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் எல்லோரையுமே படிக்க வேண்டும். அதில் எந்த ஒரு தாமதமும் எந்த காரணமும் சொல்லாமல் நிறைய அரசுகளிலும் சரி, தனியார் வங்கிகளிலும் சரி நிறைய நிதி உதவிகள்லாம் கொடுக்கிறார்கள் படிப்பதற்காக. அதை பயன்படுத்தி கொண்டு மிக அதிகமாக படிக்க வேண்டும். அந்த முயற்சியை கைவிடக்கூடாது. அதற்கு பெற்றோர்களும் உறவினர்களும் நம் இனத்தாருக்கும் அவரவர்களால் இயன்ற அளவு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னோட வேண்டுகோளாக வைக்கிறேன்.
Sozhiya Vellalar Sangam வந்து பல ஆண்டு காலமாக வந்து இயக்கம் இருக்குது, பயணிச்சுட்டு இருக்குது, நலத்திட்ட உதவிகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. இப்போ குறிப்பிட்ட சில காலத்தில் வந்து அதிக அளவில் மக்களால் பேசப்படுது, நிறைய பொது களத்தில் வந்து சந்திக்கிறோம். இது என்ன திடீர்னு இந்த அசுர வளர்ச்சி இருக்குது, அது எப்படி சார்?
நம்ம இனப்பெருமக்களுக்கெல்லாம் நம்மளும் நம்மளோட இனத்தை வளர்க்க வேண்டுங்கிற எண்ணம் வந்து என்னை போல் இருக்கிற மூத்தவர்களுக்கெல்லாம் அதிகமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அடுத்த நமக்கு கீழே இருக்கிற இளைஞர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கிறதுனால தன்னால் இயன்றதில் ஒரு அளவு ஷேர் வந்து பொதுமக்களுக்கு செய்ய வேணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம இனப்பெருமக்களாக பார்த்து செய்யணுங்கிறதுல ஒரு எண்ணத்தோடு இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த இது வந்து ஒரு ஜாதி சங்கமாக இருந்தது ஒரு சர்வீஸ் ஆர்கனைசேஷனாக இயங்கிக் கொண்டது.
சார், நீங்கள் சொன்னீங்க படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறேன், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஊக்குவிக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க. படிப்புக்கு முக்கியத்துவம் யாருமே வந்து ஜாதியை வந்து பெரிதளவில் தூக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சாதி சங்க மாநாட்டுக்கு ஒரு குழுவை நியமிக்கிறது, அதுக்கான பணிகள் செய்கிறது வந்து முரண்பட்டதாக இருக்குல்ல சார், எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, அது வந்து நம்மளோட இனத்தில் மட்டுமல்ல, அகில உலகத்துலேயும் சரி, எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜாதியோட கேள்வி நிச்சயமாக இருக்குது. ஒரு பாஸ்போர்ட்லேயோ அல்லது பள்ளியிலையோ. நான் வந்து பள்ளியில் ப படிக்கலைங்கிற காரணத்துக்காக மயிலாடுதுறையில் வந்து என்னை மக்கள் வளர்த்ததற்காக நான் கைமாறாக பள்ளியை நடத்துகிறேன். அது வந்து பணத்துக்காக அல்ல, என்னுடைய மனத்துக்காக நடத்துகிறேன். நம்ம காலத்தில் வந்து நம்ம இனப்பெருமக்களுக்கும் மயிலாடுதுறை மக்களுக்கும் ஒரு நல்ல கல்வி கிடைக்க வேண்டுங்கிற காரணத்தினால A T S higher secondary matriculation school இருக்கோம். இர கடந்த இரண்டு ஆண்டுகளாக நூறு சதவீத தேர்ச்சி எங்களுடைய பள்ளி பெற்றிருக்கிறது. அதில் ஏழை மாணவர்களுக்கு சலுகை கொடுக்குறோம், அதிகமாக மார்க் எடுத்தவர்களுக்கும் சலுகை கொடுக்குறோம். என்கிட்ட அவங்கள ஊக்குவிக்கும் வண்ணமாக அணுகுறோம். அதில் மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் நூறு சதவீதம் நம்ம வந்து இலவசமாக கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து சாதி மாநாடுங்கிறது அவசியமா இல்லையான்னு நீங்கள் கேட்குறீங்க. இன்றைக்கி சாதிங்கிறது அவசியம். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய தகுதி தரம் நம்மளுடைய குல கோட்பாட்டுக்கு தக்கபடி நம்ம ஒரு இடத்துல பொன் கொடுப்பதும் பொண்ணு எடுப்பதும் இருந்தால்தான் அந்த கலாச்சாரம் மாறாமல் இருக்குது. பல்வேறு நிலைகளில் இன்றைக்கி இளைஞர் இளைஞர்கள்லாம் காதல் திருமணம் செய்து கொண்ட போது மாற்று இனத்துல எல்லாம் பல்வேறு பிரச்சனைகள்லேருந்து வழக்கு நீதிமன்றம்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்மளோட இனத்திலேயே அரேஞ்சு மேரேஜாக செஞ்சதும் ஆக இருக்கட்டும், அதே இனத்தில் நம்மளுடைய இன பெருமக்களாக இருக்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டவங்களையும் வர பார்க்கும்போது அவர்கள்லாம் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல வாழ்வை இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி காமராஜ் முதல்வராக இருந்தபோது அஞ்சு பேர் ஆறு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்திருக்காங்க. அந்த ஆறு பேரில் அஞ்சு பேர் வந்து பிள்ளை மாறாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கக்கன் ஐயா சொன்னபோது அவர் உடனே சொன்னாராம், அந்த மாதிரி எல்லாருமே பிள்ளைமார்களாக இருக்காங்கன்னு சொன்னபோது அவர் க காமராஜ் சொன்ன செய்தி, நிச்சயமாக பிள்ளைமார்கள் தவறு செய்ய மாட்டாங்க, அவங்க இருக்கலான்னே அப்படின்னு சொன்னாராம். அப்படி நம்மளுடைய பிள்ளை சமுதாயத்திற்கு காமராஜே ஒரு அங்கீகாரம் அளித்தார் என்பது நான் செய்தித்தாளின் வாயிலாகவும் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் தெரிஞ்சிருக்கிறேன். அப்படிலாம் அந்த காலத்திலேயே அந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்க வரும்போது இன்னும் பெரிய அளவில் நம்ம வளர்ந்திருக்கிற நிலையில் நம்மளுடைய இனங்கள் எல்லோருமே தெரியப்பட வேண்டும். இப்போ நானும் எங்கள் அண்ணனோ இன்றைக்கி எங்கள் அண்ணன் பையனோ ஜாதி சங்கத்துக்கு சர்வீஸ் பண்ணுற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன பெருமக்களை வளர்க்க வேண்டும், நல்ல திருமணங்கள் நடைபெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டுங்கிறது தான். இதற்கு இந்த ஜாதி சங்க மாநாடு தான் அதற்கு உதவி புரிய வேண்டும் வேண்டும் செய்யும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு அவசியமான ஒன்று.
சார், நீங்கள் சொல்கிறதுலேருந்து உங்களுடைய சமூக பொறுப்பு வந்து எங்களால் உணர முடியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பள்ளி நடத்துகிறீங்க, ஒரு பொதுவான தளத்தில் இயங்கும் பொழுது நீங்கள் ஒரு சாதி மாநாட்டுக்கு, ஒரு சாதி அமைப்புக்கு தலைவராக பொறுப்பேற்று சில விஷயங்கள் செய்யும் பொழுது பொதுமக்களுடைய பார்வை எப்படி இருக்குது சார் அதில்?
நிச்சயமாக நம்ம வந்து மாற்று சாதியில் குறைத்தோ அல்லது அவர்களை இழிவுபடுத்தியோ எந்த இடத்துலையும் நம்ம உச்சரிப்பதே கிடையாது. நம்ம மனதிற்குள்ள நம்மளோட இனப்பெருமக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுங்கிற இலக்கை நோக்கி நம்ம அடைகிறோம். இது அவரவர்கள் இனத்திலையும் அவரவர்கள் இனத்தை மேற்கொண்ட வேண்டும்னு இருக்கிறதுனால அப்படிப்பட்ட தர்ம சங்கடங்கள் நிச்சயமாக ஏற்படுறதில்லை. ஒரு மாற்றுத்திறனாளியாக எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் இது ஃப்ரீ தான். அதிக மார்க்கன் வாங்கப்பட்டவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோன்னா அதுவும் எந்த இனத்தாக இருந்தாலும் சரிதான். இதில் நம்மளோட இனத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பின்பற்று இருக்கிறவர்களுக்கு அவர் என்னுடைய ஏடிஐ சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கேன். அங்கே ஸ்கூலில் ஃப்ரீ எஜுகேஷன் மாதிரி கொடுக்காமல் என்னோடய சேரிட்டிலேருந்து அந்த ஃபீஸை நான் கட்டிட்டு அந்த குழந்தைய அங்கே படிக்க வைக்கிறோம். ஆகவே நம்ம ஸ்கூல் நடத்துகிறதுக்கும் ஜாதி சங்கத்துக்கும் எந்த இடர்பாடுகளும் கிடையாது. அந்த பிரிவினையை அந்த ஸ்கூலில் காமிக்கப்படவே இல்லை.
நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். உங்களுடைய சில வார்த்தைகள் மட்டும் நீங்கள்
ஒன்றும் இல்லை, ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் வேறு சிறப்பாக சொல்லப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சொல்கிற போல் நமது தமிழ்நாட்டில் இருக்கிற இனப்பெருமக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கிற அனைத்து இனப்பெருமக்களும் திருச்சியில் இதில் கலந்து கொண்டு வெகு சிறப்பான ஒரு மாநாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று கேட்டால், முப்பது ஆண்டுக்கு பிறகு இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு நாளை செய்து விடலாம், இன்னொரு இடத்திலே நம்ம காண்பித்து விடலாம் என்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஜெயபால் அவருடைய புதல்வர் டாக்டர் செந்தில் அவர்களும், மைதீன் கோவிந்தராஜனுடைய பொதுச் செயலாளர் அவருடைய மகன் செந்தில் சுவாமிநாதன் அவர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று கேட்டால், இன்று தமிழகமே திரும்பி பார்க்கிற நிலையில் அந்த மாநாடு பிரமிக்கப்பட வேண்டும். அதற்கு தங்களுடைய வேலை பாராது, பொருட்செலவு பாராது எல்லா இனங்களையும் அழைத்து கொண்டு, குறிப்பாக இளைஞர்களையும் அழைத்து இந்த மாநாட்டில் சிறப்பிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், மற்ற ஜாதி இன மக்களெல்லாம் இருக்கிற கூட்டு முயற்சி, அவர்கள் இருக்கிற ஒற்றுமை நம் இனத்தே இல்லை என்று மற்றவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லை என்று நிரூபணம் செய்ய வேண்டும் என்றால் தாங்கள் அனைவருமே திருச்சியிலே மிகப்பெரிய பலத்தை காமிக்க வேண்டும். அது ஆண் பெண் இரு பாலர்களாலும் சரி, அரசு பணியில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே அங்கு ஒன்று திரள வேண்டும். ஆகவே இன்று நடைபெறுகிற இந்த மாநாடு உலகமே திரும்பி பார்க்கப்பட வேண்டும். அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நமது இனப்பெருமக்களுக்கு என்ற ஒரு அங்கீகாரத்தை அளிப்பதற்கு தாங்கள் எல்லோருமே நேரம் பாராது, பொருட்செலவு பாராது இதில் கலந்து கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது இந்த மாநில துணைத் தலைவர் என்ற நிலையில் வேண்டுகோளாக வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.